ஆய்வரங்க தலைவர் அவர்கள் முன்னரும் இப்போதும் நிகழ்த்திய அறிமுகத்தினை முன்னுரையாக கொண்டு என்னுடைய இந்த ஆய்வு தலைப்புக்குள் நேரடியாகவே செல்கின்றேன். ஈழத்துப்பூராடனாரின் தமிழியல் ஆய்வுகள். ஈழத்துப்பூராடனார் என்ற சிறப்பு பெயருக்குரிய கானத்தாவன Selvarajakopal கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் செட்டிபாளையம் என்ற கிராமத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் மட்டக்களப்பு ஆசிரிய பயிற்சி கல்லூரியில் பயிற்சியை முடித்துக் கொண்டு முப்பத்தி ஐந்து வருடங்கள் தொடர்ந்து ஆசிரியர் பணி செய்தவர். தமிழ்மொழி புலமையோடு ஆங்கிலம், சிங்களம் ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சியுடையவராக இருந்தவர். பிறப்பால் இந்துவான இவர் கிறிஸ்தவ சமய பெண்ணை திருமணம் செய்ததால் அச்சமயத்தை தழுவியவர். மனோகரா என்ற பெயரில் ஒரு அச்சகம் நடத்தியவர். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் குடும்பத்துடன் குடிபெ குடிபெயர்ந்து கனடாவில் வாழ்ந்தவர். தனது பதினேழாவது வயதில் கவிதைகளை எழுதி இதழ்களில் வெளியிட்டவர். கதிர், கதிர்வள்ளி செல்வன், பூராடனார், பூராடம் என்பன இவரது புனைப்பெயர்களாக இருந்தன. பின் சங்ககாலத்தைச் சேர்ந்தவராகவும் ஈழத்தைச் சேர்ந்த tamil புலவராகவும் கருதப்படுகின்ற ஈழத்து பூதந்தேவனாருடைய பெயரை தழுவி Elaththupporadanar என்ற பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் பெருமையுடன் புனைந்து கொண்டு இலக்கியம், இலக்கணம், வரலாறு, மொழிபெயர்ப்பு, உரைகள், பதிப்புகள் என்று பல்வேறு tamil பணியாற்றியவர். தவிர tamil பாடசாலைகளில் தமிழில் சாரணியம் நடைமுறைக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர். இது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இவர் ஒரு நூல் எழுதினார். அதுவே இவருடைய முதல் நூலுமாகும். இவ்வாறான இலக்கிய சமூக பணிகளுக்காக இரண்டாயிரமாம் ஆண்டு மார்கழி மாதம் இருபதாம் திகதி கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொது பட்டமளிப்பு விழாவில் இவருக்கு கௌரவ கலாநிதி பட்டம் வழங்கி கிழக்கு பல்கலைக்கழகம் கௌரவித்தது. ஈழத்துப்பூராடனார் ஆக்க இலக்கியங்களை படைப்பதிலும் ஆய்வுகளை மேற்கொள்வதிலும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்துள்ளார். சுமார் இருநூற்றி அறுபது நூல்கள் இவரால் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தகவலை நான் இங்கு பதிவு செய்வதற்கு காரணம், ஈழத்துப்பூராடனார் இருநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார், முன்னூறு வரையான நூல்களை எழுதியுள்ளார் என்ற சில சிறிய சிறிய குறிப்புகள் இருக்கின்றன. ஆனால் அவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எழுதிய ஒரு நூலிலே தன்னுடைய இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது நூலாக அதனை அவர் பதிவு செய்கின்றார். அதற்கு பின் மூன்று நூல்கள் அவர் வெளியிட்டதை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் தான் சுமார் இருநூற்றி அறுபது நூல்கள் என்று அவருடைய நூல்களை பதிவு செய்கின்றேன். இவை அவருடைய எல்லா விதமான நூல்களையும் உள்ளடக்கும்.
இவரது ஆக்க இலக்கியங்களோ ஆய்வுகளோ இன்று வரை ஆய்வாளர்களின் கவனத்திற்குட்படாத உட்படாதனவாகவே இருந்து வருகின்றன. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இவரது நூல்கள் தொடர்பாக முதுமானி பட்டத்திற்கான ஒரு ஆய்வேடு சமர்ப்பிக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. இருந்தாலும் அது வெளிவரவில்லை. இந்நிலையில் இவரது ஆக்கங்களையும் ஆய்வு முயற்சிகளையும் ஆய்வுக்குட்படுத்துவதும் மதிப்பிடுவதும் அவசியமாகின்றது. இவ்வகையில் ஈழத்துப்பூராடனாரின் தமிழியல் ஆய்வு முயற்சி பற்றி இவ்வாய்வு கவனம் செலுத்துகின்றது. ஈழத்துப்பூராடனாரின் தமிழியல் ஆய்வு முயற்சி சார்ந்த நூல்களாக பார்வைக்கு கிடைத்தவற்றை மட்டும் அடிப்படையாக கொண்டு அவரது ஆய்வு முயற்சிகளை ஆறு வகையாக வகைப்படுத்தி விளக்க முனைகின்றேன். ஒன்று இலக்கியம், இரண்டு மொழிபெயர்ப்பு, மூன்று உரைகள், நான்கு பதிப்புகள், ஐந்து மொழியியல், ஆறு வரலாறு. இலக்கியம் சார்ந்த அவருடைய ஆய்வு முயற்சிகளை பொதுவாக இரண்டாக என்னால் வகைப்பு வகைப்படுத்தி விளக்க முடிகின்றது. ஒன்று நாட்டார் பாடல்களை ஆவணப்படுத்தியமை, இரண்டாவது செந்நெறி இலக்கியங்களை ரசனை நோக்கில் அறிமுகம் செய்தமை. கிழக்கிலங்கை மக்களின் எழுதா இலக்கியங்கள் என்ற நூலை இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியிட்டார். இதில் மட்டக்களப்பில் வழங்கிய வயற்கவிகள், வேளாண்மை செய்கை பாடல்கள், ஊஞ்சல் பாடல்கள், வதனமார் வழிபாட்டு பாடல்கள், விழாக்கோல பாடல்கள், தனிப்பாடல்கள் என்பவற்றை பதிப்பித்துள்ளார். அக்காலத்தில் பத்திரிகைகளில் வந்தவற்றை தேடி பெற்றும் தன் நினைவிலிருந்தவற்றை எழுதியும் இம்முயற்சியை மேற்கொண்டதாக குறிப்பிடுகின்றார். இதன் இந்த இத்தகைய பதிப்பு அல்லது ஆவணப்படுத்த முயற்சி பற்றி அவரே குறிப்பிடுகின்ற ஒரு தகவல் இங்கு முக்கியமானது. பல சம்பிரதாயங்கள், சடங்குகள் இன்று மறைந்து வருகின்றன. தற்போதைய சந்ததியினர் அவைகளை கால் காலத்து போவாதன என்று எண்ணி புறந்தள்ளுகின்றனர். இந்த நிலையில் சென்று கொண்டிருந்தால் இருந்த இடமே தெரியா வண்ணம் அழிந்தோ மறைந்தோ போகலாம். தற்போதே அவை பற்றிய பாடல்களும் மறையத் தொடங்கியுள்ளன. நமது பண்பு நெறி சார்ந்த பல காரியங்களை நமது பிற்சந்ததியினர் நினைவிற்கொள்ளத்தக்கதாக நிலைக்கச் செய்ய இப்படியான ஆவணப்படுத்தலும் ஆக்கங்களும் அவசியமாகின்றன என்று குறிப்பிடுகின்ற அதே நேரம், செவிவழியில் சேகரித்த இந்த பாடல்களை அந்த காலத்தில் பாடுவது என் போன்ற சிறுவர்களுக்கு தகாததாக இருந்தது. ஏனெனில் அவைகள் யாவும் வளர்ந்தவர்களுக்கு மட்டுமுரிய அகப்பாடல்களாக இருந்தன என்றும் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு பார்க்கும்போது நாட்டார் பாடல்களை ஆவணப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்திருந்தமையை அறிய முடிகின்றது. அதேபோல கவிகள் அக்கால சமூகத்தில் எவ்வாறு பயின்று வந்தன என்பதையும் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இத்தகைய ஆவணப்படுத்தலும் கருத்துக்களும் பிற்கால நாட்டாரியல் ஆய்வுகளுக்கு உதவி செய்தன உதவி செய்கின்றன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து சில செந்நெறி இலக்கியங்களை ரசனை நோக்கில் அறிமுகப்படுத்தும் பணியை ஆரம்பித்திருக்கின்றார்.
கல்லாடம், பாரத சக்தி மகாகாவியம், நைடதம், ஐங்குறுநூறு, சீவக சிந்தாமணி, சூளாமணி, பெருங்கதை, தேம்பாவணி, இரட்சணிய யாத்திரிகம் ஆகிய இலக்கியங்களையே இவ்வாறு அறிமுகம் செய்கின்றார். இவை குறித்த இலக்கியங்களின் பின்னணி, அமைப்பு, கதை சுருக்கம், இலக்கிய நயம் என்பவற்றை உரைநடையில் கூறுபவையாக உள்ளன. முக்கியமாக ஐங்குறுநூற்று அரங்கம் ஐங்குறுநூறு என்ற சங்க இலக்கியத்தை நாடக அமைப்பில் ஐங்குறுநூற்று அரங்கம் என்ற பெயரில் அறிமுகம் செய்கின்றார். காவியங்களை அறிமுகம் செய்கின்ற ஒவ்வொரு நூலிலும் ஐம்பெருங்காவியங்களும் ஐஞ்சிறு காவியங்களும் சங்கமருவிய காலத்தவை என்று எந்த ஒரு அடிப்படைகளும் இன்றி குறிப்பிடுகின்றார். இலக்கிய வரலாற்றின்படி இது பிழையான தகவலாகும். இவருடைய மொழிபெயர்ப்புகள். பிறமொழி இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்ப்பதும் tamil மொழி இலக்கியங்களை பிறமொழிகளில் மொழிபெயர்ப்பதும் முக்கியமான tamil ஆய்வு முயற்சிகளாகும். இம்முயற்சி சில அடிப்படை ஆய்வுகளின் பின்பே நடந்து வர முடியும். அந்த வகையில் ஈழத்துப்பூராடனார் கிரேக்க பண்பாட்டில் வெளிவந்த காவியங்கள், நாடகங்கள் என்பவற்றை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். கிரேக்க மூலத்தில் அன்றி ஆங்கிலத்திலிருந்தே இவற்றை தமிழாக்கம் செய்துள்ளார். ஹோமரின் ஒடிசி, எலியட் என்ற காவியங்களும் ஐசிலியசி, சோபிகோலஸ், யூசிபைடிஸ், அரிஸ்டோபானிஸ் ஆகிய நான்கு நாடகாசிரியர்களின் சில நாடகங்களுமே இவ்வாறு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டவை. இம்மொழிபெயர்ப்புகள் தொடர்பாக அவர் குறிப்பிடுகின்ற ஒரு கருத்தை சுட்டிக்காட்டலாம். மொழியாக்கம் செய்யப்போவது கிரேக்க மொழியில் படைத்த இலக்கியங்களாக இருந்தாலும் அவை யாவற்றிற்கும் கிரேக்க நூல்கள் உற்பத்தி தானமாகவே இருக்க முடியாது. நான் மொழியாக்கம் செய்யப்போவது ஆங்கில மொழியாக்கமே ஆகும். அதுவும் ஒரு மொழியாக்கம் இருந்திருப்பின் எனது பணி சுலபமாக முடிந்திருக்கும். ஆங்கில மொழியாக்கத்தை பலர் செய்திருந்தனர். எனவே ஒரு நூலை மாத்திரம் வெளிப்படுத்த முடியாது. அதற்காக பல நூல்களையும் ஒப்பிட்டு ஒரு பொதுவான பொருட்தொடர்பை வகுக்க வேண்டியிருந்தது. இதனையும் செய்து முடித்தேன் என்று குறிப்பிடுகின்றார். இதனை அவதானிக்கின்ற போது மொழிபெயர்ப்புக்கான அடிப்படைகளை அறிந்து கிரேக்க இலக்கியங்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கின்றார் என்பது தெரிய வருகின்றது. tamil மரபுக்கு ஏற்ப இவற்றை படைத்ததால் ஆங்காங்கே சிலவற்றை விட்டும் பலவற்றை புதிதாக தொட்டும் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அதற்கு ஏயவே இத்தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளதாயினும் மூலக்கருவிலோ அல்லது போக்கிலோ அமைப்பிலோ மாறுபடவோ முரண்படவோ இல்லை என்பதை கவனத்தில் கொள்வது நன்று என்று மேலும் ஒரு குறிப்பை தருகின்றார். அந்த அடிப்படையிலே மொழிபெயர்ப்பு நுட்பங்களை உள்வாங்கி கிரேக்க இலக்கியங்களை தமிழுக்கு மொழிபெயர்த்தமை என்ற விதத்தில் இவருடைய தமிழியல் ஆய்வு முயற்சியை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இவருடைய உரை சார்ந்த ஆய்வு முயற்சிகள். எங்களுக்கு தெரியும், பழந்தமிழ் இலக்கியங்களுக்கு உரைகள் எழுதுவது என்பது தமிழியல் ஆய்வில் மிக முக்கியமான ஒரு பணி. அந்த அடிப்படையிலே ஈழத்து பூதந்தேவனார் சில இலக்கியங்களுக்கு உரைகள் எழுதியிருக்கின்றார். செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த ஈனா கணபதி பிள்ளை புலவரின் கதிர்காமச் சதகம், மாணிக்ககங்கை காவியம், சங்கமன்கண்டி பிள்ளையார் பதிகம், கதிர்காமத்தம்மானை, புயற்காவியம், தோத்திர பாடல்கள், வரலாற்று நிகழ்வு கவிகள் ஆகியவற்றுக்கும் சுவாமி விபுலானந்த அடிகள் துறவு பூண்பதற்கு முன்பு மயில்வாகனன் என்னும் இயற்பெயரில் இயற்றிய கணேச தோத்திர பஞ்சகம் ஐந்து செய்யுட்கள், கதிரையம்பதி மாணிக்க பிள்ளையார் இரட்டை மணிமாலை இருபது செய்யுட்கள், கதிரையம்பதி சுப்பிரமணிய சுவாமி இரட்டை மணிமாலை இருபது செய்யுட்கள், குண்டரித்த குமரவள் கோதண்ட நியாயபுரி குமரவேணவ மணிமாலை ஒன்பது செய்யுட்கள் ஆகியவற்றிற்கும் இவர் உரை எழுதியிருக்கின்றார். இவற்றை எளிதில் யாவரும் படித்துணரவும் கருத்தறியவும் உரை எழுதியதாக குறிப்பிடும் பூராடனார் செய்யுளில் இல்லாத எந்த ஒரு விளக்கத்தையும் தான் அளிக்கவில்லை என்பதை பதிவு செய்கின்றார். அதே நேரம் இவரது உட உரைநடை இலக்கண தெளிவோடு எளிமையாக அமைந்திருப்பதை இவற்றை வாசிப்பவர்கள் உணர முடியும். உரை எழுதுவது என்பது மூலத்திலிருந்து மாற்றத்தை செய்வதாக அமையக்கூடாது என்ற நிதானம் ஈழத்து பூராடனாருக்கு இருந்திருப்பதை நாம் தெளிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அவருடைய பதிப்பு சார்ந்த தமிழியல் ஆய்வுகள் என்று பார்க்கின்ற போது இவருடைய இந்த பதிப்பு சார்ந்த முயற்சிகளை மூன்று வகையாக என்னால் வகைப்படுத்தி அணுக முடிகின்றது. ஒன்று, ஏட்டுச்சுவடிகளில் இருந்தவற்றை அச்சுக்கு கொண்டு வந்தமை. உதாரணமாக இரணிய சம்ஹார அம்மானை, கபோத காதை என்ற இரண்டையும் ஏட்டுச்சுவடிகளில் இருந்து இவர் பதிப்பித்திருக்கின்றார். இரண்டாவது, கிடைக்கற்கரிதாய் இருந்த நூல்களை ஆய்வுரையுடன் மறுபதிப்பு செய்யமை. உதாரணமாக சுவாமி விபுலானந்தரின் மதங்க சூளாமணியை இவர் பதிப்பித்திருக்கின்றார். மூன்றாவது, கிடைக்கற்கரியதாக இருந்ததும் உரைகளின்றி இருந்தவற்றையும் அவற்றுக்கு உரை எழுதி பதிப்பித்தமை. உதாரணமாக வித்துவான் சானா கோபாலப்பிள்ளை எழுதிய சீமந்தனி புராணத்திற்கு உரை எழுதி பதிப்பித்திருக்கின்றார். இந்த புராணம் முதலில் வெளிவந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கில். இதனை Elaththupporadanar பதிப்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில், கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளுக்கு பின்பு. இந்த சீமந்தனி புராணம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்கூறிலே வருகின்றது. இந்த சீமந்தனி புராணம் பற்றி tamil ஈழத்து tamil இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் பெரிய அளவில் பதிவு செய்ததாக என்னால் எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த அரங்கு அரங்கு நடைபெறுகின்ற இந்த எஃப்எக்சி நடராஜா எழுதிய அந்த tamil இலக்கிய வரலாற்று நூலிலே சீமந்தனி புராணத்தை குறிப்பிடுகின்றார். இந்த சீமந்தனி புராணம் சோமவார விரதத்தின் மகிமையை கூறுகின்றது. இதன் மூலம் பற்றி Elaththupporadanar ஒரு வினாவை எழுப்புகின்றார். அதனை நான் இங்கு முழுமையாக வாசிக்கவில்லை. அதாவது இந்த சீமந்தனி புராணத்தினுடைய பாயிரத்திலே இருக்கின்ற உத்தரகாண்டம் என்பது வடமொழியில் இருந்த இலக்கியமா அல்லது தமிழ்மொழி இலக்கியமா என்ற ஒரு வினாவை எழுப்புகின்றார். ஆகவே இதனுடைய மூலம் எது என்றும், அதே நேரம் பதினெட்டாம் நூற்றாண்டிலே சீமந்தனி நாடகம் என்ற ஒரு நாடகம் முத்துக்குமாரர் என்பவரால் எழுதப்பட்டது என்றும், அதனுடைய தழுவலாக இது இருக்கலாமா என்ற ஒரு அடிப்படை வினாவையும் இந்த பதிப்பின் முன்னுரையிலே அவர் எழுப்புவது அவருடைய இந்த ஆய்வு அணுகுமுறையை எங்களுக்கு எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றது. ஆகவே சீமந்தனி புராணத்தை ஒரு நூற்றாண்டுக்கு பின் தேடி பெற்று உரையெழுதி படிப்பித்ததோடன்றி அந்நூலின் மூலம் தொடர்பான வினாக்களை எழுப்புவதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது அவருடைய மொழியியல் சார்ந்த ஆய்வு முயற்சிகள். ஈழத்துப்பூராடனாரின் மொழியியல் சார்ந்த நூல்கள் என்ற வகையில் மட்டக்களப்பு சொல்நூல், tamil இலக்கங்களும் tamil தழீஇய வடஒலி எழுத்துக்களும், மின்கணனி தமிழுக்கு எழுத்துச் சீரமைப்பு தேவைதானா என்ற மூன்று நூல்களும் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவை. மரபுத்தமிழ் இலக்கண விதிகளின் அடிப்படையில் மட்டக்களப்பு வட்டார வழக்கை அவதானிப்பதாக மட்டக்களப்பு சொல்நூல் என்ற நூல் அமைகின்றது. அதாவது எங்களுடைய மரபுத்தமிழிலே எங்களுக்கு கிடைக்கின்ற இலக்கண நூல்கள் பொதுவாக முதலாவது இலக்கண நூல் என்று நாங்கள் தொல்காப்பியத்தை சொல்லுகின்றோம். இன்று வரை ஜனரஞ்சகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு இலக்கண நூல் என்று நன்னூலை சொல்லுகின்றோம். இவை சொல்லுகின்ற அந்த மரபுத்தமிழ் இலக்கண விதிகளின் அடிப்படையிலே மட்டக்களப்பு வட்டார வழக்கை அவதானித்து அதிலும் இந்த மரபுத்தமிழ் இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு சில உதாரணங்களை அவர் எடுத்துக்காட்டுகின்றார். முழுமையாக இங்கு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு மாணவர்கள் படித்திருப்பீர்கள், பதம் என்று சொன்னால் அது ஒரு எழுத்தோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்களோ சேர்ந்து நின்று பொருள் தருவது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பில் வழங்குகின்ற சில ஒலிகள், உதாரணமாக நாங்கள் இருவர் பேசிக் கொண்டிருக்கின்ற போது மற்றவர் கேட்டுக்கொண்டிருப்பார், கேட்டுக்கொண்டிருப்பவர் எம் எம் என்று சொல்லி எங்களுக்கு சமிக்கை தருகின்ற போது அது ஒரு சொல்லாக இவர் அடையாளப்படுத்துகின்றார். அதற்கு அவர் தருகின்ற பொருள் சொல்வது விளங்குகிறது, தொடர்ந்து பேசுங்கள் என்ற பொருளை அவர் உருவாக்குகிறார். அதே மாதிரி அப்படி இல்லை இருக்காது என்று அந்த பொருளை ச என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அந்த ஓசை அவர் ஒரு சொல்லாக அடையாளப்படுத்துகின்றார். அடுத்தது tamil இலக்கங்களும் tamil தழீஇய வடஒலி எழுத்துக்களும் என்ற அந்த நூலில் வழக்கில் இருந்த tamil எழுத்து உபயோகம் முற்றாக நீக்கப்பட்டமையால், இப்போது பாடசாலை மாணவர்களுக்கு மரபு tamil இலக்கங்கள் சில வேளை தெரியாமல் இருக்கும். அந்த tamil மரபு tamil இலக்கண இலக்கியங்களை படிக்கின்ற போது அந்த பக்கங்கள் கூட tamil முறைப்படிதான் போடப்பட்டிருக்கும். அது தொடர்பான அந்த tamil இலக்கங்கள் தொடர்பான அறிமுகத்தை செய்கின்ற வேலையை இந்த நூலிலே அவர் கையாண்டிருக்கின்றார். tamil இலக்கங்கள் tamil உயிர்மெய் எழுத்துக்களின் கலவையால் உருவாக்கப்பட்டதை ஆசிரியர் இந்நூலில் தெளிவாக்கியுள்ளார். அதே போல வடமொழி ஒலிகளான வட எழுத்துக்கள் அந்த போன்றவற்றை எவ்வாறு எழுதலாம் என உருவாக்கப்பட்ட tamil தழிய வடவொலி எழு வட எழுத்துக்களின் உருவாக்கத்தை பற்றியும் இந்த நூலில் விளக்கியுள்ளார். மேலும் tamil இலக்கங்கள் எவ்வாறு வழக்கிலிருந்து அகற்றப்பட்டன என்ற வரலாற்றையும் இவர் சொல்லுகின்றார். மின்கணனி தமிழுக்கு தம் எழுத்துச் சீர்திருத்தம் தேவைதானா என்ற நூலில் எல்லா tamil எழுத்துக்களையும் கணனியில் உபயோகப்படுத்தலாம் என்பதால் tamil மொழிக்கு எழுத்துச் சீர்திருத்தம் அவசியம் இல்லை என்ற கருத்தை அவர் முன்வைக்கின்றார். தமிழக அரசு எழுத்துச் சீர்திருத்தத்தை கொண்டு வந்த போது அதை எதிர்த்தவர்களில் புலவரேறு பெருஞ்சித்திரனார் முக்கியமானவர். அவர் வழியிலே தானும் எழுத்துச் சீர்திருத்தத்தை இன்று வரை எதிர்ப்பதாக வெளிப்படையாகவே Elaththupporadanar பதிவு செய்கின்றார். எக்கால தமிழுக்கு புதிய எழுத்துச் சீர்திருத்தம் தேவை என்று கூறப்படுவதற்கான காரணங்களை விளங்கிக் கொள்ளாத நிலைமையே இத்தகைய அடம்பிடித்தலுக்கு காரணம் என்று நாம் கருதலாம். ஈழத்து பூராடனாரின் மொழியியல் சார்ந்த நூல்களில் பழமைவாத மொழி பற்றும் மட்டக்களப்பு பிரதேச பற்றும் வெளிப்படுவதை நாம் அவதானிக்கலாம். இறுதியாக அவருடைய வரலாறு சார்ந்த ஆய்வு முயற்சிகள் என்று பார்க்கின்ற போது Elaththupporadanar ஈழத்தவரின் வரலாறு, மட்டக்களப்பின் வரலாறு, மட்டக்களப்பு அறிஞர்கள் ஆளுமைகளின் வரலாறு என்ற அடிப்படைகளில் சில வரலாற்று நூல்களை ஆக்கியுள்ளார். இலங்கையில் பூர்வீக குடிகளான வேடுவர் குலம் பற்றி எழுதப்பட்டது யார் இந்த வேடர் என்ற நூல். இதை ஒரு நாவல் என்று சிலர் கருதுவர். எது எவ்வாறு இருப்பினும் வேடர்களின் உண்மை வரலாற்றை இந்த நூல் தேடுவதாக குறிப்பிடுகின்றனர். அவர் சொல்லுகின்ற ஒரு பகுதி, அந்த வரலாற்று தகவல்களை வெளி வெளியிடத்தக்கதொரு கவர்ச்சியான அல்லது வாசகர்களின் மனதை ஈர்க்கக்கூடிய வடிகால் தேவைப்பட்டது. அதற்கு ஒரு சிறு கதை பின்னணி அமைத்து அதன் மூலம் வரலாற்று உண்மைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் வேட இனத்தின் வரலாற்றை விளக்கலாம் என்று எண்ணினேன் என்று Elaththupporadanar குறிப்பிடுகின்றார். இந்த நூல் தொடர்பாக எஸ் பொன்னுத்துரை குறிப்பிடுகின்ற கருத்தும் நம்மால் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. விஜயனால் ஏமாற்றப்பட்ட குவேனியின் வம்சாவளியினரே நாகரிக வாழ்வை துறந்து காடு சார்ந்த வாழ்க்கையை மேற்கொண்டு வேடர்களாயினர் என்பதை விளக்குகின்றார். இந்த வேடர்கள் இராவண ஊழியில் நாகரிகம் மிக்கோராய் வாழ்ந்த இயக்க மரபினர் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். வரலாற்று நிகழ்வுகளை மட்டுமன்றி பூகோள அமைப்பின் தன்மைகளையும் இயல்புகளையும் மனதில் உள்வாங்கிக் கொண்டு மட்டக்களப்பு மாநிலத்தின் வரலாறு எழுதப்பட வேண்டும் என்று ஆற்றுப்படுத்துகின்றார். ஆகவே ஈழத்தின் பூர்வீக குடிகள் என்று கூறப்படுகின்ற வேடர்கள் மகாவம்சம் கூறுகின்ற இயக்ககுல மரபில் வந்தவர்கள் என்பதை இந்த யார் இந்த வேடர் என்ற நூல் முன்வைக்கின்றது. மட்டக்களப்பு மாநிலத்தின் பண்டைய வரலாற்று அடிச்சுவடுகள் என்ற நூலை இரண்டு பாகங்களாக அவை எழுதியிருக்கின்றார்.
மட்டக்களப்பு என்ற பெயர் வந்த காரணம் மட்டக்களப்புக்கும் கண்டி ராச்சியத்திற்கும் இருந்த நில போக்குவரத்து தொடர்புகள், மட்டக்களப்பு சாதி குடிகளின் வரலாறு என்பன இதில் விளக்கப்படுகின்றன. முக்கியமாக மட்டக்களப்பு வரைபட வரைபடத்தில் குறித்த சாதி குடிகள் எந்தெந்த இடங்களில் வாழ்கின்றன என்பதை விளக்கப்படத்தின் மூலம் விளக்குகின்றார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்தில் மட்டக்களப்பு டச்சுக்காரரை எதிர்த்த இளஞ்சிங்கன் என்ற நூலை இரண்டாயிரத்தி ஐந்தில் எழுதினார். இது ஒரு கூத்து, அதாவது தென்மோடி கூத்து நூலாக வடிவம் பெற்றது. சேவர் என்னும் வரலாற்று ஆய்வாளர் எழுதிய ஆதிகால வரலாற்றை நோக்கி பயணம், ஞானண்ணா சிவசண்முகம் எழுதிய மட்டக்களப்பு குகன்குல முக்குவர் வரலாறு என்ற நூல்கள் தந்த அருட்டுணர்வினால் இந்த கூத்து நூலை தான் எழுதியதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதை பற்றி அவர் ஒரு கருத்தினை பதிவு செய்கின்றார். முக்குவர் பலம் வாய்ந்தவர்களாக மட்டக்களப்பில் இருந்தனர். அதனால் அவர்களை வெல்வது டச்சுக்காரருக்கு கடினமாக இருந்தது. அத்தருணத்தில் மிக மூர்க்கமாக ஏறாவூர் பெற்று வன்னியன் இளஞ்சிங்கன் படை திரட்டி அவர்கள் மேல் பாய ஆயத்தமாக இருந்தான். இதை அறிந்த டச்சுக்காரர் அவனை சூழ்ச்சியால் கைது செய்தனர் என்ற விவரங்கள் டச்சு வரலாற்று நூல்களிலும் பரிபாலன அறிக்கைகளிலும் காணப்படுகின்றன. இத்தகைய தகவல்களை கண்ட நான் இதனை கருவாக கொண்டு ஒரு கூத்து நூலை படைக்க வேண்டும் என்ற அடுத்த முயற்சியில் இறங்கினேன் என்று குறிப்பிடுகின்றார். மட்டக்களப்பு தமிழ் சான்றோர்கள் எழுபத்தி இரண்டு பேரின் வாழ்க்கை குறிப்புகளையும் அவர்களுடைய சமய சமூக இலக்கிய பணிகளையும் சேகரித்து அவர்களுடைய நிழற்படங்களுடன் வெளியிட்டிருக்கின்றார். இதிலே அவர் குறிப்பிடுகின்ற ஒரு கருத்தை நான் சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன், முழுமையாக வாசிக்கவில்லை. அதாவது மட்டக்களப்பு என்று சொல்லப்பட்டது இப்போது இருக்கின்ற மட்டக்களப்பை அம்பாறையை உள்ளடக்கிய பிரதேசம். இவர் அந்த நேரம் இந்த முயற்சியில் இறங்கிய போதும் இரண்டு பிரிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிரிக்கப்பட்டு விட்டது. அப்படி பிரிக்கப்பட்ட போது வெறுமனே tamil அறிஞர்களையும் ஆளுமைகளையும் எடுத்து இந்த ஆவணப்படுத்தலை மேற்கொண்டால் நான் முஸ்லிம் அறிஞர்களை தவறவிட்டு விடுவேன் என்ற அடிப்படையிலே அவர் முஸ்லிம் அறிஞர்களை உள்ளடக்காத மட்டக்களப்பு அறிஞர் ஆளுமைகளின் வரலாறு என்பது முழுமை பெறாது என்பதை அவர் அந்த முன்னுரையிலே தெளிவாக பதிவு செய்கின்றார். இது இவ்வாறு இருக்க இவர் மட்டக்களப்பு தமிழறிஞர்கள் சிலரின் வாழ்க்கை குறிப்புகளை தனியாக எழுதியுள்ளமையையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். திமிலை தும்லன் என்பவருடைய வரலாற்றை அவர் தனி புத்தகமாகவே எழுதியிருக்கின்றார். அதே போல ஏ என் பெரிய தம்பி பிள்ளையின் புலவர்மணி ஏ என் பெரிய தம்பி பிள்ளையினுடைய அவரை பற்றி இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். புலவர்மணி கோவை ஒரு பிரபந்த வடிவத்திலே எழுதியிருக்கின்றார். அதே போல ஏ என் பெரிய தம்பி பிள்ளையின் வாழ்க்கை குறிப்புகள் என்று அவருடைய இன்னும் ஒரு அவரை பற்றி இன்னும் ஒரு நூல் எழுதியிருக்கின்றார். இதை இதே போல சுவாமி விபுலானந்தர் பிள்ளை tamil என்ற நூலை பிரபந்த இலக்கிய வடிவத்திலே அவருடைய அந்த வாழ்க்கை குறிப்புகளை பதிவு செய்கின்றார். பொதுவாக ஈழத்துப்பூராடனார் மட்டக்களப்பு அரசியல் பண்பாட்டு வரலாற்றினையும் ஆளுமைகளின் வரலாற்றினையும் எழுத முனைகின்ற அதேவேளை அவ்வரலாறுகள் பின்பற்ற வேண்டிய அடிப்படைகளை தெளிவுபடுத்துவதையும் நாம் கண்டுகொள்ள வேண்டும். இவ்வாறு ஆறு வகையாக அவருடைய தமிழியல் ஆய்வு முயற்சிகளை நாம் வகைப்படுத்தி நோக்கி நோக்குகின்ற போது இவற்றுக்கு அப்பாற்பட்டு இவர் சில நூல்களை எழுதியிருப்பதை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். முக்கியமாக தமிழின தாயகத்தரையை உண்டளித்த ஒன்பதாவது கடல்கோள் என்ற நூலை அவர் ஒரு ஆய்வு நோக்கிலே எழுதியிருக்கின்றார். அதாவது இலங்கையிலே ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்தின் பின் அதை அவர் ஒன்பதாவது கடல்கோளாக ஆதாரங்களின் அடிப்படையிலே நிறுவுகின்ற ஒரு நூலாக அது உருப்பெற்றிருக்கின்றது. அதே போல இந்த கடலோடிகளை பற்றி வல்வெட்டித்துறை கடலோடிகள் என்ற அந்த நூலையும் அவர் எழுதியிருக்கின்றார். அவையும் ஒரு ஆய்வு ஆய்வு நோக்கிலே நாம் குறிப்பிடக்கூடியது, இவற்றுக்குள் அடங்காது. இவ்வாறு தொகுத்து நோக்குகின்ற போது நமக்கு தெரியும் ஈழத்து பூராடனுடைய இந்த வாழ்க்கை காலம் இருபதாம் நூற்றாண்டு, முக்கியமாக tamil ஆய்வு வளர்ச்சி ஈழத்திலே உச்சம் பெற்றிருந்த காலகட்டம், tamil மரபு tamil இலக்கியங்கள் பதிப்பிக்கப்பட்டிருந்த காலகட்டம், அவை தொடர்பான ஆழமான ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டம், இதற்கு அப்பால் நவீன இலக்கியங்கள் தோன்றிக் கொண்டிருந்த காலகட்டம், தோன்றி வளர்ச்சி அடைந்திருந்த காலகட்டம், அந்த நவீன இலக்கியங்கள் பற்றிய ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டம், நாட்டாரியல் சார்ந்த ஆவணப்படுத்தல்கள் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம், அவை பற்றிய மேற்கத்திய கோட்பாடுகள் அறி தமிழுக்கு அறிமுகமாக அறிமுகமாகிக் கொண்டிருந்த காலகட்டம், அந்த மேற்கத்திய கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு ஈழத்து tamil நாட்டார் வழக்காறுகளை ஆய்வு செய்கின்ற காலகட்டம், இப்படியான ஒரு பெரிய பின்னணியிலே, இந்த பெரிய கால பின்னணியிலே வாழ்ந்த ஈழத்து பூராடனாருடைய இந்த தமிழியல் ஆய்வு முயற்சிகளை நாம் அவதானிக்கின்ற போது நாட்டாரியல் சார்ந்த ஆவணப்படுத்தல் முயற்சிகளும் மொழிபெயர்ப்புகளும் அவருடைய பதிப்புகளும் ஈழத்தின் வரலாறு சார்ந்த கருத்துக்களும் இன்று வரை எம்மால் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய மதிக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. ஆக்க இலக்கியங்களை படைப்பதில் அவர் கொண்டிருந்த ஆர்வம் ஆய்வு கருத்துக்களை வெளியிடுவதற்கு ஆக்க இலக்கியங்களை இலக்கிய வடிவங்களை அவர் பயன்படுத்தியதிலிருந்து தெரிகின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல கோவை பிரபந்த வடிவத்திலே புலவர்மணி பிள்ளையை பற்றி அவர் எழுதுகின்றார். பிள்ளைத்தமிழ் பிரபந்த வடிவத்திலே விபுலானந்தரை பற்றி எழுதுகின்றார். பிழையான இலக்கிய வரலாற்று செய்திகளையும் பொருத்தமற்ற மொழியியல் சிந்தனைகளையும் தனது இறுதி காலம் வரை கொண்டிருந்தார் என்பதையும் நாம் உணர வேண்டும். யாழ்ப்பாண ஆரிய திராவிட பாசாவிருத்தி பிரவேச பண்டித பரீட்சையில் தோற்றியமையால் சங்க இலக்கியம் இலக்கண பரிச்சயம் ஓரளவு இருந்தது. அக்காலத்தில் tamil இலக்கிய வரலாறு என்றால் திரு காவண்ணா சுப்பிரமணிய பிள்ளை அவர்களது நூல்தான் என்று Elaththupporadanar ஓரிடத்திலே பதிவு செய்கின்றார். இவ்வாறு பதிவு செய்வதிலிருந்து தான் கற்ற கல்வியினூடாக தெளிவான tamil இலக்கிய வரலாற்று அறிவையோ நவீன மொழியியல் கோட்பாடுகள் பற்றிய அறிவையோ அவர் பெற்றிருக்க வாய்ப்பில்லை என்பதையும் நாம் உணர வேண்டும். ஆய்வுகளை மேற்கொள்பவர்கள் குறித்த விடயம் தொடர்பாக சமகால ஆய்வுலகில் என்ன கருத்துக்கள் உள்ளன, எத்தகைய விவாதங்கள் நிலவுகின்றன என்பதை அறிந்து கொண்டே தனது ஆய்வை தொடங்க வேண்டும். ஈழத்து பூராடனாருக்கு இத்தகைய கரிசனை இருந்திருப்பதாக தெரியவில்லை. இதற்கு அவர் கூட்டாக வந்து தனியாக இலக்கிய பணி செய்தமை ஒரு வகையில் காரணமாகலாம். அவரோடு நெருக்கமாக சிலர் இருந்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் கூட இதை ஒரு காரணமாக என்னால் முன்வைக்க முடியும். தனித்து பணி செய்தமைக்கு அவரே குறிப்பிடுகின்ற ஒரு காரணத்தை நான் எழுந்தமானமாக அல்லாமல் அவரே சொல்லுகின்ற ஒரு காரணத்தை உங்களுக்கு இங்கு நான் குறிப்பிடுகின்றேன். அவர் ஒரு பேட்டியிலே இதை குறிப்பிடுகின்றார். இலக்கிய பணிகளை சங்கம் வைத்து புரியலாம் என்று ஆரம்பத்தில் நினைத்ததுண்டு. அவ்வாறெல்லாம் பல தடவைகள் முயன்று தோற்றதும் உண்டு. மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கம், களுவாஞ்சிக்குடி தமிழ்ச்சங்கம் என்பன ஆரம்பிக்கப்பட்ட போது அங்கத்துவ பத்திரம், பணப்பற்றிச் சீட்டு, சங்கத்தின் உபவிதிகள், அழைப்பிதழ்கள் என்பவற்றையெல்லாம் எனது செலவில் அச்சிட்டு கொடுத்து பயனற்ற நிலையை கண்டவன் நான். அத்துடன் இலக்கிய பணி, tamil வளர்ச்சி பணி என்று பிறரை கொண்டு தாமே முன்னேறி ஏணியை உதைத்து தள்ளும் கயங்களுக்கும் சுயங்களுக்கும் இரையாகாது தப்பி விலகிக் கொண்டவன் என்று குறிப்பிடுகின்றார். எது எவ்வாறாயினும் அவருடைய இறுதி காலம் வரை அவர் ஆக்க இலக்கியங்களை படைப்பதிலும் ஆய்வு முயற்சியிலும் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டே இருந்தார் என்பதை tamil இலக்கிய உலகும் tamil ஆய்வுலகும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இத்தகைய பின்னணியில் தான் ஈழத்து பூராடனாரின் தமிழியல் ஆய்வுகளின் பலத்தையும் பலவீனத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டு எனது வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.